Champion trophy நம்ம எதிர்பார்க்காத ஒரு முக்கியமான செயலை வந்துட்டு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்கார் ரோஹித் சர்மா. இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எளிமையாக யதார்த்தமாக பண்ணிட்டு போயிருக்காரு என்றே சொல்லலாம். ஒட்டுமொத்த இந்திய ஃபேன்ஸ் இதயங்களை ஜெயிச்சிருக்காருங்க. ஒருத்தவர் மேலே நம்பினாரு, அந்த நம்பிக்கையை வந்துட்டு சாட்டிஸ்ஃபைட் பண்ணாருங்க. நம்ம கில்லு வேற மாதிரி வந்துட்டு கில்லர் பண்ணுறாரு எதிரணி டீமை. அவர் வந்துட்டு ஒரு சோதா செத்தப்பைய ஒன்றுமே பண்ண மாட்றாப்புல. ஜிடி டீமில் கேப்டனாக இருந்து போன இயர் வந்துட்டு பாயிண்ட் டேபிளில் லாஸ்ட் இடம் இருந்தாங்க. எதுக்குடா அவன் எடுக்கிறீங்க, இவனுக்கு பதிலாக வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டை உள்ளே எடுங்கடா அப்படின்னு பல விமர்சனம் எழுந்ததுங்க. ஸ்ரீகாந்த்லேருந்து சச்சின் டெண்டுல்கர்லேருந்து எல்லாருமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, டீமில் இருக்கும் சக வீரர்கள் கூட. ஓகேவா? ஆனால் ஒரே ஒரு ஆள் அவரை நம்பினாருங்க, ரோஹித் சர்மா தான். இல்லை இவன் தான் வைஸ் கேப்டனுக்கு சரியாக வருவான் அப்படின்னு அவர்கிட்ட பொறுப்பு கொடுத்தாரு. அந்த பொறுப்பு தான் பொங்கி எழுகிறார் என்றே சொல்லாங்க. வேற லெவலில் செய்கிறாருங்க. தொடர்ந்து 10 மேட்சில் வந்துட்டு 7-8 மேட்சில் தொடர்ச்சியாக 7-8 மேட்சில் வந்துட்டு சதம் 50 சதம் 50 அண்ட் 51 மேட்சுக்குள்ளே 8 சதத்தை அதிவேகமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. அண்டு 51 மேட்சுக்குள்ளே 3000 ரன்னை நெருங்கியிருக்காருங்க. இன்டர்நேஷ்னல் cricket டில் 50 மேட்சுக்குள்ளே 3000 ரன்னை கடந்த முதல் பேட்ஸ்மேனும் இவர் தான். ஓகேவா? அதே மாதிரி ஐசிசி ஓடிஐ ரேங்கிங்கில் நம்பர் 1 இடத்துல இருக்காருங்க ஒரு இந்திய பேட்ஸ்மேன். அதுவுமே ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி தான். இந்த நிலையில் அந்த கேப்டன் மெச்சூருக்கு காம் கம்போஸ் இருக்குங்க இவர்கிட்ட. ரோஹித் சர்மா அதாவது India versus Bangladesh match champion trophy match நடந்தது இல்லையா, ஈஸியாக ஊதிட்டு போயிட்டாங்க. ரெண்டு டீம் குவாலிஃபைடு ஏ குரூப்பில் முதல் சுற்றுல, அதாவது team India and New Zealand. Okay, இந்த சூழலில் நேற்று மேட்ச் ஜெயிச்ச பிறகு நம்ம ரோஹித் சர்மா ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. ஒருத்தன் மேலே நம்பிக்கை வைக்கிறது மேட்ரு கிடையாது, அந்த நம்பிக்கையை சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும். shubmangill ஐ எடுக்க வேணாம், அவருக்கு பதிலாக ருத்துவை எடுங்க. ஏன்னா அவர் தான் இந்திய டீம் ஏ கேப்டன். அதுவும் யார் கேப்டன்சி அவர் கையில் கொடுத்தது? தோனி கொடுத்துருக்காரு. தோனி ஒருத்தவர் கையில் தலைவன் கொடுத்தாருன்னா அவர் எவ்வளோ எபிலிட்டியாக இருப்பார். அதெல்லாம் தவிர்த்துட்டு shubmangill மேலே நம்பிக்கை வச்சாருங்க. அது வேற லெவல் சாட்டிஸ்ஃபைடு. அண்ட் வைஸ் கேப்டனாக ஹர்திக் பாண்டியா இருக்காரு, அவரை ட்ராப் பண்ணிட்டு இவர்கிட்ட வைஸ் கேப்டன் கொடுத்தாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். என்னோட நம்பிக்கையை வந்துட்டு நீ காப்பாற்றிட்டடா, உனக்கு கேப்டன் மெச்சூரிட்டி வேற லெவலில் இருக்குது, பாகிஸ்தானுக்கு எதிராக நீ கேப்டன் பண்ணு, நான் வைஸ் கேப்டனாக செயல்படுறேன் ப்ரோ அப்படின்னு ரோஹித் சர்மா விட்டு கொடுத்துருக்காருங்க. ஏன்னா இந்தியா ஆல்ரெடி குவாலிஃபைடு ஆகிட்டாங்க. ஓகேவா? உனக்கு கேப்டன் மெட்டீரியல் இருக்குது. அதாவது ஒன்று சொல்லுவாங்கள்ல, முதலைக்கு வந்துட்டு தண்ணியில் தாங்க பவர். அதே மாதிரி தோனினா கேப்டனுக்கு தான் பவர், தலைவனுக்கு தான் பவர். அதே மாதிரி தான் shubmangill வந்துட்டு இந்த கேப்டன் வைஸ் கேப்டன் பொறுப்பு வந்தால் வேற லெவலில் விளையாடுறாரு. நீ பாகிஸ்தானுக்கு எதிராக ஃபெப் 23ஆம் தேதி வந்துட்டு இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மோதுறாங்க இல்லையா, அதில் இந்தியா தோத்தாலும் வந்துட்டு குவாலிஃபைடு தான். ஓகேவா? இந்த ரீசனால் தைரியமாக வந்துட்டு கில் கையில் வந்துட்டு கொடுத்துருக்காருங்க. அதாவது கேப்டன்சியை நீ பண்ணு நண்பா, நான் வந்துட்டு வைஸ் கேப்டனாக இருக்கேன். ஏன் இதை பண்ணுறாருன்னா இந்த சாம்பியன் ட்ரோஃபியோட இவர் ரோஹித் சர்மா வந்துட்டு ஓய்வு அறிவிச்சிருவாருங்க. இப்போ இருந்தே தோனி வந்துட்டு நல்லா நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அவருக்கு சரியாக ஒரு விஷயம் வரலைன்னா டக்குன்னு குட் பண்ணிட மாட்டார். ஒருத்தவங்கையில் அதை கொடுத்து இவரும் பக்கத்தில் இருந்து மேம்படுத்தி விட்டு வெளியே போயிடுவார். அந்த மாதிரி தான் தோனியோட தியரியை வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். அதாவது இந்த சீரீஸில் இருந்தே shubmangill கேப்டனாக செயல்படட்டும், அவர் பின்னாடி இருந்து ஒரு முதுகெலும்பாக இருக்கிறேன் என்றும் நம்ம ரோஹித் சர்மா ஒரு முக்கியமான பாயிண்டை பதிவு பண்ணியிருக்காருங்க. இந்த பையன் மேலே நம்பிக்கை இருக்குது. தோனி என்ன மாதிரி இவன் மிகப்பெரிய T20 world cup, 50 over world cup win பண்ணி கொடுப்பான் என்றும் ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்துருக்காருங்க. அதாவது ஒரு சீரீஸ் போய்கிட்டு இருக்கும்போதே கேப்டன்சியை இன்னொருத்தவங்கிட்ட கொடுக்கறதெல்லாம் மிகப்பெரிய மனசு வேணும். அதை வந்துட்டு ரோஹித் சர்மா பண்ணியிருக்காரு.